நான் பங்கேற்கும் அனைத்து கூட்டங்களிலும் சொல்கிறேன் இந்த தேர்தல் இரண்டாவது விடுதலை போராட்டம் ஏன்னா இன்னைக்கு நாடு மிகப்பெரிய ஆபத்தில் சிக்கியிருக்கு பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின பழங்குடியின சிறுபான்மையினர் இடஒதுக்கீட்டுக்கு ஆபத்து வந்திருக்கு ஆபத்துனா எப்படிப்பட்ட ஆபத்து உதாரணத்துக்கு ரெண்டு மட்டும் சொல்றேன் நாட்டை நிர்வகிக்கும் ஒன்றிய அரசு செயலாளர்களில் மூன்று சதவிகிதம் கூட பிற்படுத்தப்பட்ட சமுதாய மக்கள் இல்லை அதேபோல் ஒன்றிய அரசோட உயர்கல்வி நிறுவனங்களில் இருக்கிற பேராசிரியர் உதவி பேராசிரியர் போன்ற பணிகளில் இப்போவும் இதர பிற்படுத்தப்பட்ட சமூகங்களையும் பட்டியலின பழங்குடி சமூகங்களையும் சேர்ந்தவங்க இடஒதுக்கீடு முறையில் தேர்வாகிறது இல்லை இதை பற்றி எதிரில் கூடியிருக்கக்கூடிய நீங்கள் சிந்திச்சாகணும் உங்களில் பலரும் இப்போ படிச்சிருப்பீங்க ஆனால் உங்கள் அப்பா அம்மா அவங்களோட அப்பா அம்மாவை பற்றி யோசிச்சு பாருங்க எதிர்காலத்தில் உங்கள் குழந்தைய படிக்க வேணாமா நல்ல வேலைக்கு போக வேண்டாம் வேணாம் வேணாமா கடந்த ரெண்டு மூன்று தலைமுறையாக தான் நாம் படித்து முன்னேறி வரோம் நல்ல மரியாதையான வேலைகளுக்கு வந்திருக்கிறோம் இதுக்கு என்ன காரணம் நாம் போராடி பெற்ற இடஒதுக்கீடும் சமூக நிதியும் தான் இன்னமும் நமக்கான பிரதிநிதித்துவமான சரியான முழுமையாக கிடைக்கல அதுக்கு யார் காரணம் பாஜக இடஒதுக்கீட்டுக்கு ஆபத்து உண்டாக்குறாங்க ஏன் ஒவ்வொரு முறையும் இடஒதுக்கீடு எங்கள் உரிமைன்னு போராட வேண்டியிருக்கு ஏன் ஏன்னா இடஒதுக்கீட்டுக்கும் சமூக நிதிக்கும் முற்றிலும் எதிரான கட்சி பாஜக பாஜக மீண்டும் ஒரு முறை ஆட்சிக்கு வந்தால் இந்தியாவில் இடஒதுக்கீடு முறை இருக்காது சமூக நீதிக்கு சவக்குழி தோண்டிடுவாங்க நம்மளோட மக்களை நூறு ஆண்டுகள் பின்னோக்கி இழுத்துட்டு போயிடுவாங்க இதுக்காக தான் நாம பாஜகவை எதிர்க்கிறோம் இடஒதுக்கீடு கிடைக்க நாம் ஆண்டு ஆண்டு காலமாக தொடர்ந்து போராடுகிறோம் திமுக ஆட்சி என்பது சாமானிய மக்களுக்கான ஆட்சிதான் பேரறிஞர் அண்ணா தலைவர் கலைஞர் வகி திராவிட மாடல் என்ற பெயரில் இந்த முத்துவேல் கிருணாநிதி ஸ்டாலினான நானும் சாமானியர்களுக்கான ஆட்சியைத்தான் நடத்திக்கிட்டு இருக்கேன் முத்தமிழறிஞர் கலைஞர் தன்னுடைய வாழ்க்கையே சமூக நிதிக்காக அர்ப்பணித்தவர் அவர் முதல் ரெண்டு முறை முதலமைச்சராக பொறுப்பேற்ற போதுதான் முதன் முதலா பிற்படுத்தப்பட்ட ஒரு நலத்துறை ஆதி திராவிட நலத்துறை என்று தனித்தனியாக புதிய துறைகளை ஒடுக்கப்பட்ட மக்கள் பயனடைய உருவாக்கினார் பிற்படுத்தப்பட்டோர் நலனுக்காக சட்டநாதன் ஆணையத்தை அமைச்சார் பிற்படுத்தப்பட்டோர் இருபத்தைந்து விழுக்காடு இடஒதுக்கீட்டை முப்பத்தோரு விழுக்காட்டாக உயர்த்தினார் ஆதி திராவிட சமுதாயத்துக்கான பதினாறு விழுக்காடு இடஒதுக்கீட்டை பதினெட்டு விழுக்காடாக வழங்கினார் மூணாவது முறை முதலமைச்சராக இருக்கும்போதுதான் மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயங்களுக்கு இருபது விழுக்காடு ஒதுக்கீடும் பழங்குடியின மக்களுக்கு ஒரு விழுக்காடு ஒதுக்கீடு வழங்கி இப்போ தமிழ்நாட்டில் அறுபத்தொன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு இருக்க காரணமாக இருப்பவர் நம்முடைய தலைவர் கலைஞர் தான் இங்க மட்டுமல்ல மண்டல கமிஷன் மூலம் ஒன்றியத்தில் இடஒதுக்கீடு வழங்கவும் காரணமானார் இப்படி ஒடுக்கப்பட்ட மக்கள் வாழ்வில் ஒளியேற்றி ஒட்டுமொத்த நாட்டுக்கே சமூக நீதி பாதையை காட்டியவர் தான் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் அந்த பாதையில் நாடு தொடர்ந்து நடைபோடுறது முன் தான் திராவிட முன்னேற்ற கழக முன்னெடுப்பில் அகில இந்திய சமூக நீதி மேலே உண்மையான அக்கறை உள்ள இயக்கங்கள் அரசியல் கட்சிகளை இணைச்சி அகில இந்திய சமூகநீதி கூட்டமைப்பை உருவாக்கணும் அந்த கூட்டமைப்பு மூலமாக கூட்டங்களை நடத்தி சமூக நீதிக்காக இந்தியா முழுவதும் உறக்க பேசணும் மற்ற இயக்கங்களையும் பேச வச்சோம் இப்போ நம்மோட முழக்கம் தேசிய இயக்கங்களில் எதிரொலிக்க தொடங்கியிருக்கு நம்முடைய கோரிக்கையை ஏற்று காங்கிரஸ் கட்சி வெளியிட்டிருக்கக்கூடிய தேர்தல் அறிக்கையில் அருமை சகோதரர் ராகுல் காந்தி என்ன அறிவித்திருக்கிறார் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைஞ்சதும் நாடு முழுவதும் சமூக பொருளாதார சாதி வாரியான கணக்குப்பிடிப்பு நடத்தப்படும் ஒன்றியத்தில் இடஒதுக்கீடு உச்சவரம்ப ஐம்பது சதவிகிதம் என்பதை உயர்த்த சட்ட திருத்தம் செய்யப்படும் எஸ்சி எஸ்டி ஓபிசி பிரிவினருக்கான காலி பணியிடங்கள் ஓராண்டிற்குள் நிரப்பப்படும் எஸ்சி எஸ்டி ஓபிசி மாணவர்களுக்கான கல்வி உதவித்தொகை ரெண்டு மடங்கு ஆக்கப்படும் அறிவித்திருக்கிறார் காங்கிரஸ் கட்சி வெளியிட்டிருக்கிற தேர்தல் அறிக்கை நம்ம நாட்டை படுகொழிகள் தள்ளிய பாஜகவிடமிருந்து மீட்கும் தேர்தல் அறிக்கை நூறாண்டுகள் பின்னோக்கி எடுத்து செல்ல பாஜக தேட்டி இருக்கக்கூடிய திட்டங்களுக்கு தடை போடுகிற தேர்தல் அறிக்கை இந்தியா முன்னேற்ற பாதையில் கொண்டு போய் மீண்டும் வளர்ச்சி ஏற்படுத்தி இருக்கிற தேர்தல் அறிக்கை பாஜக இது மாதிரி வாக்குறுதி கொடுத்திருக்கா அதனால தான் நான் உங்களை சந்திக்கும் போதெல்லாம் இது மிக மிக முக்கியமான தேர்தல்னு சொல்லிக்கிட்டு வரேன் இந்திய ஜனநாயகத்தை மீட்கிற தேர்தல் சர்வாதிகாரத்தை விரட்டியடிக்கிற தேர்தல் சமத்துவம் சகோதரத்துவம் மதநிலைக்கும் நம்மோட உயிர் மூச்சான சமூக கொள்கை ஆகியவற்றை பாதுகாக்க வேண்டிய தேர்தல் சமூக நீதி நிலைநாட்ட போராடும் நமக்கும் சமூக நீதி வரும் பாஜக கூட்டணிக்கும் நடக்கும் தேர்தல் மொத்தத்துல இந்தியாவை பாதுகாக்க இந்தியா கூட்டணி உறுதியாக வெற்றி பெற செய்ய வேண்டிய தேர்தல் நம்ம நாட்டை மத இன சாதி மொழி அடிப்படையில் பிளவுபடுத்தி இடஒதுக்கீட்டை ரத்து பண்ண பத்தாண்டு கால ஆட்சியில் எல்லாத்தையும் செஞ்சது மோடி அரசு தமிழ்நாட்டுக்கு ஒரு சிறப்பு திட்டத்தை கூட கொடுக்காம வஞ்சித்தது மோடி அரசு சாதிவாரை கணப்பு கூடாதுன்னு சொல்ற கட்சி பாஜக அந்த கட்சிக்கு பல்லக்கு தூக்குறது யாரு பெருமதிப்பிற்குரிய ஐயா ராமதாஸ் அவர்கள் அவர் சொல்லிக்கிற சமூகநிதி எதிரியான பாஜகவோட கூட்டணி வச்சு அவர்கள் வேட்பாளர்களையும் அமித்ஷாவையும் போற்றி புகழ்கிறார சில நாட்களுக்கு முன்பு என்ன சொன்னார் மோடி ஆட்சிக்கு எவ்வளவு மதிப்பெண் கொடுப்பீங்கன்னு ஒரு பேட்டியில் ஒரு நிருபர் கேட்கிறார் ஐயா ராமதாஸ் அந்த கேள்வியை கேட்டப்போ சைபருக்கும் கீழே ஒன்று இல்லை இருந்தா அதான் கொடுப்பேன்னு சொல்லி பாஜகவை கடுமையாக யசித்தார் இப்போ அவங்களோட கூட்டணி வச்சிருக்கிறார் இந்த சந்தர்ப்பவாத கூட்டணி ரகசியம் அவருக்கு மட்டும்தான் தெரியும்னு நினைக்கிறாரு யாமரிகன் பராபரப்பேன் ஆனால் அவரை விட உங்களுக்கு என்னெல்லாம் தெரியும் அதனால் அதை பற்றி நான் விளக்கமாக பேச விரும்பலை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சமூக நீதி என்பது உயிர் மூச்சான கொள்கை அதனால தான் ஒரு கொள்கை கூட்டணி அமைச்சு அதோட வெற்றிக்காக மேடையில் இருக்க வேட்பாளருக்கு வாக்கு கேட்க வந்திருக்கிறேன் உள்ள இந்தியா கூட்டணி அந்த கூட்டணியுடைய அரசு நிச்சயம் சமூக நிதி அரசா இருக்கும் அந்த அரசு நாங்கள் நிறைவேற்ற போற சாதனைகளை தேர்தல் அறிக்கையாக கொடுத்திருக்கிறோம் அதுல சில முக்கியமான வாக்குறுதிகளை பட்டியலிட விரும்புகிறேன் பத்தாண்டு கால சாமானிய சாமானிய மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுவாங்கன்னு கொஞ்சமும் நினைச்சு பார்க்காம மக்கள் பிரத அரசால் தொடர்ந்து உயர்த்தப்பட்ட பெட்ரோல் டீசல் கேஸ் விலை குறைக்கப்படும் சிறுபான்மை மக்களுக்கான எதிரான சட்டங்கள் ரத்து செய்யப்படும் தொழிலாளர் விரோத சட்டங்கள் மறுசீரமைப்பு செய்யப்படும் ஜிஎஸ்டி சட்டத்தில் சீர்திருத்தம் செய்யப்படும் விவசாயிகள் கூட்டுறவு வங்கிகளில் வாங்கி இருக்கக்கூடிய கடனும் ஒட்டியும் தள்ளுபடி செய்யப்படும் உழவர்களோட வேளாண் விளை பொருட்களுக்கு மொத்த உற்பத்தி செலவுடன் ஐம்பது விழுக்காடு என்பதை வலியுறுத்தி குறைந்தபட்ச ஆதரவு நிர்ணயம் செய்யப்படும் தேசிய நெடுஞ்சாலைகள் இருக்கிற சுங்க சாவடிகள் முற்றிலுமாக அகற்றப்படும் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தோட வேலை நாட்கள் நூறிலிருந்து நூற்றி ஐம்பது நாட்களாகவும் ஊதியம் நானூறு ரூபாயாகவும் உயர்த்தப்படும் மாணவர்களுடைய கல்வி கடன் முற்றிலுமாக தள்ளுபடி செய்யப்படும் வங்கிகளில் மினிமம் பேலன்ஸ் இல்லாதப்போ விதிக்கப்படக்கூடிய அபராதம் நீக்கப்படும் சாதி வாரி கணக்கு கொடுக்கும் வறுமைக்கோட்டு கீழே எரிக்கக்கூடிய மக்கள் குறித்த கணக்கெடுப்பும் ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரே நேரத்தில் ஒன்றிய அரசால் எடுக்கப்படும் முந்திரி ஏற்றுமதியாளர்களுக்கு ஒன்றிய ஏற்றுமதி ஊக்கத்தொகை ஐந்து விழுக்காடு மீண்டும் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் பழைய முந்திரி மரங்கள் அகற்றி அதிக மகசூல் தரக்கூடிய புதிய வகை முந்திரி கன்றுகள் மானியத்துடன் வழங்கிட ஆவணம் செய்யப்படும் பெண்ணாட ரயில் நிலையத்தை தரம் உயர்த்தி தென்பகுதி மற்றும் சென்னைக்கு செல்லும் அனைத்து வகை ரயில்களும் நின்று செல்ல ஏற்பாடு செய்யப்படும் திண்டிவனம் முதல் நகரி வரையான புதிய ரயில் பாதை திட்டத்தில் ஆரணி நிலையத்திலிருந்து ஒன்று புற இணைப்பு பாதையையும் காஞ்சிபுரம் முதல் செய்யாறு இணைப்பு பாதையும் சேர்க்க வழிவகை செய்யப்படும் விழுப்புரத்திலிருந்து காட்பாடு இடையே இருவழி ரயில் பாதை அமைக்கப்படும் உளுந்தூர்பேட்டை விழுப்புரம் தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து பாதூர் கிராமத்திற்கு செல்லும் வழியில் புதிய ரயில்வே மேம்பாலம் அமைக்கப்படும் உளுந்தூர்பேட்டை தொகுதிக்குட்பட்ட நகர்ப்பகுதி ரயில் நிலையத்தில் ஒரு விரைவு ரயிலாவது நின்று செல்ல ஆவணம் செய்யப்படும் சென்னை பாண்டிசேரி பேசஞ்சர் ரயில் விக்கிரவாண்டி ரயில் நிலையத்தில் நின்று செல்ல வழிவகை செய்யப்படும் தேவியஸ் விரைவு ரயில் விழுப்புரத்தில் நின்று செல்ல ஆவணம் செய்யப்படும் இப்படி அனைத்து மக்களுக்கான வாக்குறுதிகளை வழங்கி அவற்றை நிறைவேற்றுகிற அரசா இந்தியா கூட்டணி அரசு நிச்சயமாக அமையும் இந்தியாவுக்கு வழிகாட்டு நம்ம திராவிட மாடல் அரசில் பல்வேறு சாதனைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கோம் தந்தை பெரியார் பிறந்த நாள் சமூக நீதி சமூக நீதி நாளாகவும் புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்த நாள் சமத்துவ நாளாகவும் அறிவித்தோம் அறிவிச்சோம் ஆதி திராவிட பழங்குடி நாணயத்தை புதுப்பிச்சு தொடர் கூட்டங்களை நடத்தி அந்த மக்களோட கோரிக்கைகளை நிறைவேற்றிட்டு இருக்கோம் சென்னையில் திராவிட போராளி அயோத்திதாச பண்டிதருக்கு சிலையுடன் மண்டபம் அவர் பெயரிலான அயோத்திதாச பண்டிதர் மேம்பாட்டு குடியிருப்பு திட்டத்திற்கு ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு இதே விழுப்புரத்தில் இருக்கிற கோடுவாரி சமத்துவபுரத்தை ஒரு ஆதி சகோதரியின் கைகளால் தான் திறந்து வச்சேன் பட்டியலின மற்ற பழங்குடியின மக்களுக்காக ஒதுக்கப்படும் நிதி வளர்ச்சி திட்டங்களுக்கு முறையாக செலவழிக்கப்படுகிறதை கண்காணிக்க தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு ஆதி திராவிடர் மற்றும் மேம்பாட்டு செயல் திட்டம் அதனுடைய சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறோம் இப்படி ஆதி மக்கள் பழங்குடியின மக்கள் கல்வி பொருளாதார மற்றும் சமூக நிலைகளை உயர்த்த அனைத்து முயற்சிகளையும் இந்த அரசு கவனத்தோடு மேற்கொண்டு வருகிறது இந்த நேரத்தில் இன்னொரு முக்கியமான சம்பவத்தை நினைவூட்ட விரும்புகிறேன் வன்னியர் சமுதாய மக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு மறந்திருக்க மாட்டாங்க தனி இடஒதுக்கீடு கேட்டு கடுமையான போராட்டம் நடந்த ஆண்டு அது ஆனால் அதிமுக ஆட்சியில் தனி ஒதுக்கீடு கொடுக்கல நம்முடைய முத்தமிழக தலைவர் கலைஞர் முதலமைச்சரானதும் வன்னியர் சமூகம் உள்ளிட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகங்களுக்கு இருபது விழுக்காடு இடஒதுக்கீட்டை வழங்கினார் இந்த முப்பது ஆண்டு காலத்துல மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயங்களை சார்ந்த குடும்பங்களோட வாழ்க்கையில ஒளி ஏத்தின இடஒதுக்கீடு தான் அது வன்னியர் சங்கத்தினை மேல போடப்பட்டிருந்த வழக்குகளை திரும்ப பெற்றார் தலைவர் கலைஞர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு போராட்டத்துல உயிரிழந்த இருபத்தோரு குடும்பங்களுக்கு மூன்று லட்சம் ரூபாய் கருணு தொகை கொடுத்தார் இன்னைக்கும் அந்த குடும்பங்கள் மாதம் மூவாயிரம் ரூபாய் பென்ஷன் வாங்கிட்டு இருக்கிறாங்க சமூக நிதி தேவை அவங்களை போற்றி மணிமண்டபம் கட்டப்படும்னு விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நான் வாக்குறுதி கொடுத்தேன் இன்னைக்கு விழுப்புரத்தில் அந்த மணிமண்டபம் கட்டப்பட்டு கொண்டிருக்கு அது மட்டுமல்ல திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய முன்னோடிகள் ஒருவராக இருந்த ஏஜி ஏஜின்னு அன்போடு அழைக்கப்பட்ட ஏ கோவிந்தசாமி அவர்களுக்கு மணிமண்டபம் கட்டப்படும் அறிவிச்சு இப்போ மணிமண்டபம் அமைக்கக்கூடிய பணி நடந்துக்கிட்டு இருக்கு இப்படி சமூக நிதியை நோக்கி சமத்துவத்தை நோக்கி நம்ம அரசு செயல்படுது அது மட்டும் இல்லை பார்த்து பார்த்து திட்டங்களை நிறைவேற்றுகிற நல்லாட்சியே வழங்கி வரும் பல்வேறு மாநிலங்களில் இருந்து குழுக்கள் வந்து பார்த்து நம்முடைய திட்டங்களை அவங்க மாநிலங்களுக்கு கொண்டு போய் செயல்படுத்துறாங்க இந்தியாவோட மற்ற மாநிலங்களில் மட்டும் இல்லை நம்மோட திட்டம் ஒன்று கன்னடா நாடு வரை போயிருக்கு என்ன திட்டம் அது செய்திகளை பாத்தீங்களா முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் தான் இப்போது கன்னடா நாட்டிலையும் எதிரொலிச்சிருக்கு பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் மதிய உணவு திட்டத்தை தொடங்குறதுக்கு காரணம் மதிய சாப்பாடு கொடுத்தாலாவது பள்ளிகளுக்கு பிள்ளைகள் படிக்க வருவாங்கன்னு நிறைவேற்றினாரு நானும் ஒரு பள்ளியில அரசு நிகழ்ச்சிக்கு செல்லும் போது யதார்த்தமா ஒரு மாணவனை கூப்பிட்டு சாப்பிட்டியா தம்பி அப்படின்னு கேட்டேன் அப்ப தம்பி சொல்லுச்சு அப்பா அம்மா வேலைக்கு போறதுனால டிஃபன் செய்யலன்னு சொல்லுச்சு அதனால சாப்பிடலாம் உடனே அதிகாரிகள் அழைத்து எவ்வளவு நிதி நெருக்கடி இருந்தாலும் பரவாயில்லை நம்ம குழந்தைங்க நல்லா சாப்பிட்டு நல்லா படிக்க காலை உணவு திட்டம் கொண்டு வரணும்னு ஃபைல் தயார் பண்ணுங்கன்னு சொல்லி இந்த ஸ்டாலின் போட்ட கையெழுத்தால் தான் தமிழ்நாடு முழுக்க தினமும் பதினாறு லட்சம் குழந்தைகள் காலை உணவு திட்டத்தில் சாப்பிட்றாங்க அது மட்டுமல்ல நம்ம ஆட்சிக்கு வந்ததிலிருந்து தினமும் லட்சக்கணக்கான மகளிர் மகிழ்ச்சியா நாங்க ஸ்டாலின் ஐயா பஸ்ல இலவசமா பயணம் பண்றோம்னு சொல்லக்கூடிய விடியல் பயணம் திட்டம் ஏழ்மையான சூழல் அரசு பள்ளியில படித்து கல்லூரிக்கு வரும் என்னோட நாலு லட்சத்து எண்பத்தோராயிரத்தி எழுபத்தி ஐந்து மகள்களுக்கு ஆயிரம் ரூபாய் தரும் புதுமைப்பெண் திட்டம் வெளியூர்ல வேலைக்கு செல்லக்கூடிய மகளிர் பாதுகாப்பா தங்குறதுக்கு தோழியர் விடுதி மாணவர்களுக்கும் மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்க போகக்கூடிய தமிழ் புதல்வன் திட்டம் விரைவில் தொடங்க போறோம் இளைஞர்களுக்கு திறன் பயிற்சி வழங்கி வேலை வாய்ப்பு பெற்று தரக்கூடிய நான் முதல்வன் திட்டம் இப்படி பள்ளி குழந்தைகள் முதல் கல்லூரிக்கு செல்லக்கூடிய மாணவி மாணவிகள் வர பயன்பெற ஏராளமான திட்டங்களை நிறைவேற்றிட்டு வரும் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ பார்த்தேன் திமுகவுக்கு ஆதரவா வாக்கு சேகரிக்கிற நம்முடைய உடன்பிறப்பு ஒருத்தர் பிரச்சாரத்துல மாத மாதம் உரிமை தொகை வழங்குறத பத்தி கேட்டிருக்காரு அதுக்கு அந்த சகோதரி சொல்றாங்க உரிமை தொகையா வர்ற ஆயிரம் ரூபாய் என் மகளோட எதிர்காலத்துக்காக செல்வ மகள் திட்டத்தில் சேமிக்கிறேன்னு சொன்னார் இப்படி தமிழ்நாடு முழுக்க ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் சகோதரிகள் உரிமையோடவும் பாசத்தோடவும் எங்க அண்ணன் ஸ்டாலின் கொடுக்கிற தாய் வீட்டு சீர்னு இருக்குன்னு சொல்றாங்க மகளிர் அனைவரும் இந்த உரிமை தொகையை தங்களுடைய பசங்களுக்கான சேமிப்பாகவும் தங்கள் குடும்பத்துக்கு தேவையான கல்வி மருத்துவ செலவுக்கான ஆதாரமாகவும் பார்க்கறாங்க இன்னும் சொல்லணும்னா நம்ம சகோதரிகள்கிட்ட சென்று சேரும் உரிமை தொகை நம்மளோட கிராமப்புற பொருளாதாரம் வளர உதவிகரமாக இருக்கு பல்வேறு பொருளாதார அறிஞர்கள் ஆய்வுகள் மூலமாக இதை சொல்கிறாங்க ஒரு கிராமத்தில் ஐநூறு பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் வருதுன்னா அந்த ஊருக்குள்ள அஞ்சு லட்சம் ரூபாய் வருதுன்னு பொருள் இதன் மூலமாக அந்த கிராமத்தில் பணப்புழக்கம் அதிகமாகுது கிராம பொருளாதாரமும் வளருது ஒரு வரையில் சொல்லணும்னா கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் மகளிர் வாழ்வில் மட்டும் இல்ல கிராமப்புற பொருளாதாரத்தையும் ஒரு மிகப்பெரிய புரட்சி இப்படிப்பட்ட புரட்சிகளால் கோடிக்கணக்கான தாய்மார்கள் முகத்துல புன்னகையையும் கோடிக்கணக்கான தமிழ்நாட்டு குடும்பங்களில் மகிழ்ச்சியும் ஏற்படுத்துகிற திட்டங்களை செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம்னு நெஞ்சை நிமிர்த்தி பெருமையோடு தெம்போடு துணிவோடு நான் உங்களிடத்தையே சொல்றேன் ஆனா நம்ம ஆட்சியை குறை சொல்லி ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்காரு அவருக்கு ஊர்ல வச்ச பேரு பாதம் தாங்கி பழனிசாமி பச்சை போய் பழனிசாமி பச்சை துரோகம் பழனிசாமி தன்னுடைய எஜமானருக்கே போட்டியா பழனிசாமியும் ஊருட்டுறாரு பழனிசாமி என்ன சொல்றாரு தெரியுமா அவர் சொல்லித்தான் நம்ம ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை கொடுக்குறோமா இவருக்கு கஜானாவே தூர்வாரண லட்சணத்தை சீர்படுத்தி உரிமை திட்டத்தை நான் வெற்றிகரமாக செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம் உரிமைத் தொகையை நாம் அறிவிச்சதும் என்னவெல்லாம் பேசினார் இந்த பழனிச்சாமி திமுக கொடுக்க மாட்டாங்க ஏமாத்திடுவாங்க அப்படின்னு பிரச்சாரம் பண்ணாரு இப்ப வைக்கமே இல்லாம போய் பேசுறாரு பழனிசாமி பேசுறத பார்த்தா ஒரு படத்துல கவுண்டமணி சொல்வாரு உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் நினைக்கிறேன் ஒரு மனுஷன் பொய் பேசலாம் ஆனா ஏக்கர் கணக்குல பேசக்கூடாதுன்னு அந்த காமெடி தான் என் ஞாபகத்துக்கு வருது பொய்யினுடைய முழு உருவமா இருக்கிற பழனிசாமி அவர்களை எத்தனை ஆண்டுகளானாலும் தமிழ்நாட்டு மகளிர் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகையை ஸ்டாலினிடம் தான் கொடுத்தாருன்னு சொல்லுவாங்க பாஜகவோட கள்ள கூட்டணி வச்சுக்கிட்டு உத்தம புத்திரன் மாதிரி ஊர்வலம் போய் வாய்க்கு வந்தபடி புலம்புகிற பழனிசாமியோட லட்சணம் என்ன மோடி இந்தியாவை சீரழிச்சார்னா தமிழ்நாட்டை சீரழிச்ச பாவத்தை செஞ்சவர் பழனிசாமி பழனிசாமி ஆட்சி தான் தமிழ்நாட்டோட இருண்ட காலம் தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் பதிமூணு பேர் உயிரிழந்த பாவத்தை செஞ்சவர் பழனிசாமி கொடநாடு கொலை கொள்ள தற்கொலை நடந்த ஆட்சியை நடத்தினவர் பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமையை வேடிக்கை பார்த்து குற்றவாளிகளை பாதுகாத்தவர் இளைஞர்களை சீரழிக்கிற போதைப் பொருட்கள் தமிழ்நாட்டுக்குள்ள பழனிசாமி ஆட்சி தான் அனுமதிச்சது அமைச்சர் மற்றும் டிஜிபி மீது சிபிஐ வழக்கு போட்டதும் பழனிசாமி ஆட்சியில்தான் பெண் எஸ்பிக்கு பாலியல் வன்முறை நடந்தப்போ அதை வேடிக்கை பார்த்தவர் பழனிசாமி தான் சட்டம் ஒழுங்கு என்பதே இல்லாம ஒட்டுமொத்த நிர்வாக என்றமும் முடங்கின ஆட்சியை நடத்தினவர் தான் பதவி சேவகம் அனுபவிக்க தமிழ்நாட்டோட உரிமைகளை அடகு வச்சு அடிமை சேவகம் பண்ணவர் பழனிசாமி நாலு ஆண்டுகளாக ஒன்றுமே செய்யாம அனைத்து துறைகளையுமே தமிழ்நாட்டை அதாள பாதாளத்திற்கு தள்ளுனவர் பழனிசாமி நான் ஆட்சி பொறுப்புக்கு வந்த உடனே ஒவ்வொரு துறையாக ஆய்வு செஞ்சேன் அந்த கோப்புக்களை பார்த்த பிறகுதான் தெரிஞ்சது அறிவிப்புகளை வெளியிட்டதோடு சரி பல அறிவிப்புகளான அரசாணை கூட போடாம அம்போன்னு விட்டுட்டு போயிருந்தார் பழனிசாமி ஒரு அரசு நிர்வாகம் எப்படி இருக்க கூடாது எப்படி அலங்கோலமாக செயல்படக்கூடாது என்பதற்கு எடுத்துக்காட்டு தான் பாதம் தாங்கி பழனிசாமியுடைய நான்காண்டு கால ஆட்சி அதிமுக ஆட்சியில சீரழிந்த நிர்வாகத்தை சீர்திருத்த பல அவசர நடவடிக்கைகளை எடுக்க வேண்டியதாச்சு கோட்டையில் இருந்து மட்டும் ஆய்வு கூட்டங்களை அங்கே நடத்தினா போதாதுன்னு ஒவ்வொரு மாவட்டமா ஆய்வு பண்ணணும் முடிவு பண்ணணும் அதன்போடி மாவட்டந்தோறும் ஆய்வுகள் நடந்தன இது ஒரு பக்கம்னா அரசுக்கு தானாக தூர்வாரிட்டாரு நிதி நிலைமையை சரி பண்ணவே ஒரு கமிட்டி போட்டேன் அதுவும் சாதாரண கமிட்டி இல்லை இந்திய ரிசர்வ் வங்கியினுடைய முன்னாள் ஆளுநர் ரகுராம் ராஜன் தலைமையில பொருளாதார அறிஞர்களுடைய குழு அமைச்சேன் இப்படியெல்லாம் அடுத்தடுத்து பல தொடர் நடவடிக்கைகள் எடுத்து ஆய்வுகளை செஞ்சு பழனிசாமியோட நிர்வாக சீர்கேட்டை கலைந்து இன்று மற்ற மாநிலங்கள் மட்டுமல்ல உலக நாடுகள் பலவும் கவனிக்கும் சாதனைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் பழனிசாமி தமிழ்நாட்டை மட்டும் அடகு வைக்கல அதிமுகவையும் சேர்த்து தான் அடகு வச்சுட்டார் தான் தமிழ்நாட்டு மக்கள் மட்டும் இல்லை உண்மையான அதிமுக தொண்டர்களும் பழனிசாமியை நம்ப தயாராக இல்லை இதுவரை நடந்த தேர்தலெல்லாம் தோற்ற பழனிசாமி இந்த தேர்தலிலும் தோற்கத்தான் போறாரு இப்போ கூட பாஜகவுடைய கள்ள கூட்டணி வச்சுக்கிட்டு கூட்டணி இல்லைன்னு விழுந்து புரண்டு நடிக்கிறார் பாதம் தாங்கி பழனிசாமி அவர்களை உங்கள் நடிப்பு மக்கள் கிட்ட ஒருபோதும் எடுபடாது நேற்று செய்திகளில் பிரதமர் வருகை பற்றி பார்த்துருப்பீங்க தமிழ்நாட்டை வெள்ளம் புயல் தாக்கினப்போ எட்டி கூட பார்க்காத மோடியவர்கள் தமிழ்நாட்டுக்கான நிதி கொடுக்க மனவராத மோடியவர்கள் தேர்தல் வருதுன்னு ஏற்கனவே நாலு முறை வந்தார் இப்போ இன்னும் நாலு முறை போறாராம் தமிழ்நாட்டு மக்களுக்கு தமிழில் வணக்கம் சொன்னா போதும் வேட்டை கட்டினா போதும் இட்லி பிடிக்கும் பொங்கல் பிடிக்கும்னு சொன்னா போதும்னு நினைச்சுக்கிட்டு வராரு பிரதமர் மோடி அவர்கள் மக்களுக்கு தேவையான நேரத்தில் உதவி செய்பவர்கள் தான் மக்கள் நினைச்சு பார்ப்பாங்க மக்களை மதிக்கலைன்னா அவங்களும் மதிக்க மாட்டாங்க மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்களே மீண்டும் மீண்டும் எத்தனை தடவை படையெடுத்து வந்தாலும் தமிழ்நாட்டை பாஜக கைப்பற்றவே முடியாது இது பெரியார் மண் பேரறிஞர் அண்ணாவின் மண் தலைவர் கலைஞருடைய மண் திமுக இருக்கும் வரை உங்கள் எண்ணம் வலிக்கவே பலிக்காது மக்களுக்கு நன்கு தெரியும் தமிழ்நாட்டோட பொற்காலம் என்பது திமுக ஆட்சி தான் தமிழ்நாட்டுடைய உட்கட்டமைப்பு பெருகினது திமுக ஆட்சியில தான் தமிழ்நாட்டுடைய கல்வியறிவு உயர்வுக்கு வித்திட்டது திமுக ஆட்சி தான் தமிழ்நாட்டுக்கு எண்ணற்ற முத்திரை திட்டங்கள் நிறைவேற்றது திமுக ஆட்சியில தான் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்தது திமுக ஆட்சியில தான் மாவட்டந்தோறும் தொழிற்சாலைகளை கொண்டு வளர்ச்சிக்கு வழிவகுப்பது திமுக ஆட்சியில்தான் இந்த திராவிட மாடல் ஆட்சி டெல்லியிலும் இந்தியா கூட்டணி மூலமாக எதிரொலிக்கணும் ஏன்னா பாஜக வீட்டுக்கும் கேடு நாட்டுக்கும் கேடு சமீபத்தில் மரியாதைக்குரிய சிதம்பரம் அவர்கள் ஒரு தொலைக்காட்சி அளித்த பேட்டியை பார்த்தேன் நீங்களும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் பாஜகவுக்கு ஏன் வாக்களிக்க கூடாதுன்னு அவர் சொன்ன கருத்துக்களை வழிமுழிஞ்சு நான் கூடுதலாக உங்களுக்கு சொல்ல விரும்புவது பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களிச்சா நாடெங்கும் மதவெறி ஊட்டப்பட்டு எங்க பார்த்தாலும் மத கலவரம் என்ற நிலைமை உருவாகும் மக்களை பிளவுபடுத்தி வேற்றுமைகளும் அடைமைத்தனமும் நிறைஞ்ச சமூகத்தை மீண்டும் உருவாக்க அரசியல் சட்டத்தை மாத்துவாங்க படிக்கிறதுனால தான் இவங்க உரிமைகளை கேட்கிறாங்கன்னு கல்விய நம்ம கிட்ட இருந்து பறிப்பாங்க மக்களை சிந்திக்க விடாம தடுக்க வரலாற்றையே பொய்களால மாத்தி எழுதுவாங்க மாநிலங்களோட உரிமைகளை பறிச்சு மாநிலங்களோட மாநிலங்களெல்லாம் நகராட்சிகள் மாதிரி நடத்துவாங்க மாநிலங்களில் இருக்கக்கூடிய மக்கள் சின்ன பிரச்சனைக்கு கூட ஒன்றிய அரசை எதிர்பார்த்து நிக்கக்கூடிய நிலைமை உருவாகிவிடும் மாநில மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுகள் ஆளுநர்கள் மூலமா செயல்பட விடாம தடுத்து போட்டி அரசாங்க நடத்துவாங்க சொந்தங்கள் மாதிரி வாழ்கிற இஸ்லாமிய கிறிஸ்தவர்கள் இரண்டாந்திர குடிமக்களாக மாற்றி அவங்களுக்கு எதிராக வெறுப்பை விதைப்பாங்க ஒரே நாடு ஒரே கலாச்சாரம் ஒரே மொழி ஒரே மதம் ஒரே தேர்தல் ஒரே ரேஷன் கார்டு ஒரே உணவு ஒரே அரசு ஒரே கட்சி ஒரே தலைவர்னு ஒரே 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 நாட்டு நாசமாக்கிடுவாங்க பாஜகவோட திட்டங்கள் மிக மிக மோசமானது இந்த விடுதலை போர்ல இந்திய மக்கள் வெற்றி பெறணும்னா எதிரிகளை அடையாளம் காணுகிறது மட்டுமல்ல துரோகிகளையும் சேர்த்து அடையாளம் காண வேண்டும் எதிரிகளையும் துரோகிகளையும் விரட்டி அடிக்கணும் பாஜகவுக்கு சமூக நீதி மண்ணான தமிழ்நாட்டில் தக்க பாடம் புகட்டணும் எனவே தமிழ்நாட்டை வஞ்சித்த பாஜக அதுக்கு துணை போகும் பாமக தமிழ்நாட்டை பாழ்படுத்தின அதிமுக ஆகிய துரோகை கட்சிகளை ஒரு சேர வீழ்த்துங்கள் விழுப்புரம் தொகுதியில விடுதலை சிறுத்தை கட்சி சார்பில் போட்டியிடுகிற முனைவர் ரவிக்குமார் அவர்களுக்கு பாலை சின்னத்திலையும் கடலூர் தொகுதிகளே காங்கிரஸ் கட்சி சார்பில் போட்டியிடுகிற விஷ்ணு பிரதாத் அவர்களுக்கு கை தெரியும் நீங்க வாக்களிக்கும் கேட்டுக்கிறேன் உங்கள் வாக்கு இந்தியாவை காப்பாற்றும் வாக்காக அமையட்டும் தமிழ்நாட்டை காக்கும் வாக்காக அமையட்டும் ஜனநாயகத்தை காக்கும் வாக்காக அமையட்டும் பாசிசத்தை வீழ்த்தக்கூடிய வாக்காக அமையட்டும் இந்தியாவை காக்க உங்களை அழைக்கிறேன் உங்கள் ஸ்டாலின் அழைக்கிறேன் நாற்பதும் நமது நாடும் நமது நாற்பதும் நமதே நாடும் நமதே எங்க சொல்லுங்க நாற்பதும் நாடும் கேட்கல நாற்பதும் நாடும் நாற்பதும் நாடும் நன்றி வணக்கம்